Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Boiled Egg Masala எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேக வைத்த முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் நைட்டு வந்து ச பூரிக்கு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இதை வந்து சா மத்தியானம் சாதத்துக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் நீங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் முட்டை ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். நான் வேக வேக வச்சு ஓடெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் முட்டையை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌனாக ஆக வேண்டாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நான் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் வேண்டாம், பச்சை மிளகாய் வேண்டாம்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். நான் வந்து அது ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுலேயே வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ வந்து ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதனால இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதுலேயே வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டியை வச்சு ஒரு ஒன்றரை கரண்டி தயிர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துக்கல, ஒன்றரை கரண்டி மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம், தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் தயிர் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போது அதுலேயே வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதில் நான் குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டுமே வீட்டில் அரைச்சேன். நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி சிக்கன் பவுடர் இருக்கும்ல, சக்தி குழம்பு மிளகாய்த்தூள், சக்தி சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து அடுத்து ஒரு மல்லி ஸ்பூன் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது அடுத்து அதுலேயே நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் சக்தி கரம் மசாலா தான் சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இது வீட்டில் அரைக்க மாட்டேன் கரம் மசாலா மட்டும், அதனால சக்தி ப்ராடக்டில் தான் நான் வாங்கி எப்பயுமே சேர்த்துக்குவேன். மீதி மூணுமே வந்து வீட்டில் அரைச்சது. இப்போது இதுலேயே வந்து மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போது கிண்டி விட்டுடலாம். காரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் மூணுத்து சேர்த்தோம்ல, நீங்கள் அதெல்லாம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அதோடு வந்து நம்ம பச்சை மிளகாயும் அரைச்சி சேர்த்துருக்கோம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் அப்படி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சியை ஜார அரைச்சி கழுவி சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம்ல அந்த தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து இப்போ நம்ம இப்போ கிண்டும் போது உங்களுக்கு எவ்வளோ கெட்டி இருந்துச்சோ அதே கெட்டி வச்சுக்கணுனாலும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை எனக்கு செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வேக வச்ச முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேக வச்ச முட்டையை உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்படியே அதுலேயே சேர்த்து விட்டுட்டு அப்படியே லைட்டாக கிண்டி விடுங்க. ஏன்னா வந்து முட்டை வந்து மஞ்சக்கரு வந்து தனியாக வந்துடும். ஆல்ரெடி ஒன்று ரெண்டில் வந்துட்டு ஒன்று ரெண்டில் இருக்குது. அதனால் வந்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு அஞ்சு டு பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. ஏழு எட்டு நிமிஷம் வச்சு அப்படியே மு முட்டைக்குள்ளே அந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கருவுக்குள்ளே வந்து நம்ம மசாலா சேர்த்தோம்ல, அது ஏறணுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே மூடி வச்சு வேகட்டும்னு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவணும் தூவிடலாம். இப்போது லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். பார்த்திங்கன்னா எதுக்காக நான் கிண்டி விடலைன்னா முட்டை வந்து ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அது இன்னும் உதுத்து உதிர்ந்துடுங்கிறதுனால நான் கிண்டி விடல. இப்போ சர்வ் பண்ணும்போது கிண்டி விடுவேன் கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம். சப்போஸ் நீங்கள் முட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட பிடிக்கல அப்படின்னா வந்து வேக வச்ச முட்டையை கூட நீங்கள் வந்து முழுசாக கீறி விட்டு கூட சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Boiled Egg Masala வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேக வைத்த முட்டை மசாலா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி வந்து பூரிக்கு செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் சாதத்துக்குள்ளே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.